எம்.ஜி.ஆர் நாணயத்தில் இதை கவனித்தீர்களா? அவமானப்பட்ட edappadi, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவருமான கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் ஏராளமான நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நினைவு நாணயம் வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இது தொடர்பான கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு அளித்தது. அதேபோல் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்ற ஒன்றிய அரசு கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்திற்கு ஒப்புதல் அளித்து கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh, முதலமைச்சர் mk Stalin, கழக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன், ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகன், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், பாஜக எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்துதான் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh வெளியிட முதலமைச்சர் mk Stalin பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து இந்த நாணயத்தின் மாதிரி காட்சிக்கு திறந்து வைத்தார் ஒன்றிய அமைச்சர் rajnathsingh. மேலும் கலைஞர் குறித்து rajnathsingh மிகவும் புகழ்ந்து உரையாற்றினார். இப்படியாக இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில்தான் edappati palanisami பல்வேறு போலியான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அதாவது கலைஞர் நூறு ரூபாய் நாணயத்தில் தமிழே இல்லை என்றும் ராகுலை அழைக்காமல் ஒன்றிய அமைச்சருக்கு அழைப்பு விடுத்தது ஏன் என்றும் பல்வேறு விமர்சனங்களை எதிர்க்கட்சித் தலைவர் edappati palanisami முன்வைத்தார். இந்த சூழலில்தான் ஒன்றிய அரசு நடத்தும் விழாவுக்கு ஒன்றிய அமைச்சர் பங்கேற்கிறார். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருப்பதாக edappati palanisamiக்கு முதலமைச்சர் mk Stalin பதிலடி கொடுத்தார். மேலும் கலைஞர் நூறு ரூபாய் நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்றும் தமிழில் இடம்பெற்றுள்ளதாக கூறிய முதலமைச்சர் mk Stalin எம்.ஜி.ஆர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு edappati palanisami விடுத்த அழைப்பை ஒன்றிய அரசு ஏற்காமல் அவரை மனிதராக கூட மதிக்கவில்லை என்று விமர்சித்தார். அதோடு ஒன்றிய அரசு வெளியிடும் அனைத்து நாணயங்களிலும் இந்தி மற்றும் ஆங்கிலம் மட்டுமே இடம்பெறும் என்றும் தமிழில் சிறப்பு அனுமதி பெற்று வெளியிடலாம் என்றும் நாட்டு நடப்பு அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பதிலடி கொடுத்தார் Stalin. இந்த நிலையில்தான் தற்போது எம்.ஜி.ஆர் அவர்களின் நினைவு நாணயத்தில் தமிழ் ஏன் இடம்பெறவில்லை என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தியும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வலைதள பதிவு வருமாறு: ஐயா edappati palanisami அவர்களே, ஏன் நீங்கள் வெளியீடு செய்த எம்.ஜி.ஆர் அவர்களின் நினைவு நாணயத்தில் தமிழ் இல்லை? இந்தியா முழுவதும் நாணயம் அச்சிட்டு வெளியீடு செய்வது ஒன்றிய அரசுதான். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள ரிசர்வ் வங்கி விதியின்படி நாணயத்தில் ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழி மட்டுமே இடம்பெறுகிறது. குறிப்பாக சிறப்பு அனுமதி பெற்று நினைவு நாணயங்களில் மற்ற மொழி எழுத்துக்களை இடம்பெற செய்யலாம். அப்படிதான் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் பெயரினையும் எங்கள் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கலைஞரின் நினைவாய் தமிழ் வெல்லும் என்கிற வார்த்தையும் நினைவு நாணயங்களில் இடம்பெற செய்தனர். தாங்கள் ஏன் எம்.ஜி.ஆர் அவர்களின் நினைவு நாணயத்தில் தமிழ் எழுத்துக்களை இடம்பெற செய்ய வைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் வரலாறு தெரியாமல் பேசிய edappadi palanisamiக்கு திமுகவினர் தற்போது தக்க பதிலடி கொடுத்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.